ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா. நான் உங்கள் வீராணம் S.Sabari. இப்போ நம்ம மெகா பாவை நோன்பு ஆரம்பிக்கிற கட்டத்துக்கே வந்துட்டோம். இன்னும் சில நாட்களில் மார்கழி 1 வரப்போகுது. அதுக்கு முன்னாடி நம்மளோட மெகா பாவை நோம்புல நம்ம கொடுத்துருக்கிற 3 சாய்ஸஸில் ஃபஸ்ட்டு சாய்ஸில் இருக்க போகிறவங்க எதை கடைப்பிடிக்கணும் அப்படின்றத ஃபஸ்ட்டு Choice ரொம்பவே டஃப்பாக இருக்கும்.
ஆல்ரெடி சொல்லிட்டேன்.
திருப்பாவை பாசுரத்தில் என்ன சொல்லியிருக்காங்களோ அப்படியே நம்ம சொல்லியிருக்கோம். அது கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்கும். இந்த விஷயத்தெல்லாம் பார்த்து பயந்துடாதீங்க.
ஃபர்ஸ்ட் Choice யாரால பண்ண முடியாதோ அவங்களுக்காக தான் இந்த second and third choice video. இந்த செகண்ட் ஆர் 3rd Choice நம்ம கடைப்பிடிச்சா கூட
ஆண்டாள் ரொம்ப சந்தோஷப்பட்டு பலவிதமான பலன்களை நம்மளுக்கு கொடுப்பாங்க. அதனால் இருந்தால் ஃபர்ஸ்ட் Choice தான் இருக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நோன்பை எடுத்துக்காம விட்டுறாதீங்க. இப்போ நான் எக்ஸ்பிளைன் பண்ணும்போது ஃபாஸ்ட்டாக போயிடுவேன். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா இந்த வீடியோவோட கமெண்ட் பாக்ஸ்லையும் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைனா எனக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அதுக்கான டவுட்ஸை நான் கிளியர் பண்ணி வைக்கிறேன். மெகா பாவை நோம்பில் 7 டிவிஷன் இருக்குது. குளியல், உணவு, அலங்காரம், குணம், திருப்பாவை பாசுர அர்த்தங்கள், தானங்கள், நோம்புக்கு தேவையான பொருட்கள். ஒவ்வொரு டிவிஷன்லையும்
செகண்ட் அண்ட் 3rd சாய்ஸில் என்ன கண்டிஷன் அப்படின்னு பார்க்கலாம்.
குளியல்ல 3 கண்டிஷன் இருக்கு. இந்த 30 நாட்களும் நீங்க தலைக்கு தான் குளிக்கணும்.
உங்களால் தலைக்கு குளிக்க முடியல அப்படின்னா செகண்ட் ஆர் 3rd Choice எடுத்துக்கிட்டு கொஞ்சமாக தண்ணியில் மஞ்சளை கரைச்சிட்டு அதை தலையில் தெளிச்சுக்கோங்க. அப்படி செஞ்சாலும் நீங்கள் தலைக்கு குளிச்சதுக்கான சமானம் தான்.
இந்த 30 நாட்களும் நீங்க குளிர்ந்த நீர்ல தான் குளிக்கணும். குளிர்ந்த நீர் அப்படின்றது டேப் வாட்டர்.
டேப் வாட்டர் டெம்பரேச்சரில் உங்களால் குளிக்க முடியல அப்படின்னா நீங்கள் செகண்ட் ஆர் 3rd Choice எடுத்துக்கிட்டு தினமும் ஒரே ஒரு மக்கு மட்டும் டேப் வாட்டர் ஊற்றிக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஹாட் வாட்டர் ஊற்றிக்கணும்னா ஊற்றிக்கலாம்.
மூணாவது கண்டிஷன் என்ன அப்படின்னா, நீங்க குளிக்கும் போது ஓங்கி உலகளந்த உத்தமன், அதாவது வாமனனை பாடிக்கிட்டே குளிக்கணும். ஒருவேளை உங்களுக்கு வாமனன் மேல பாட்டு தெரியல அப்படின்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல குளிக்கும் போது பாட வேண்டிய வாமனன் பாட்டை கொடுத்துருக்கோம். அந்த பாட்டை கத்துக்கிட்டு அந்த பாட்டை போட்டுட்டு அதோட கூடவே சேர்ந்து பாடிக்கிட்டேவும் குளிக்கலாம்.
எனக்கு பாடவே தெரியாது அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா அப்போ நீங்கள் செகண்ட் ஆர் 3rd Choice எடுத்துக்கிட்டு வாமனா போற்றி போற்றி அப்படின்னு 3 தடவையோ 5 தடவையோ சொல்லி குளிக்கலாம்.
ரெண்டாவது டிவிஷன் உணவு. உணவுல ஒரே கண்டிஷன் தான். பாலிலிருந்து நெய் வரைக்கும் எதையுமே சாப்பிடக்கூடாது இந்த 30 நாட்களில். பால், தயிர், வெண்ணெய், பன்னீர், நெய், மோர், இது எதையுமே நம்ம சாப்பிடக்கூடாது இந்த 30 நாட்களில்.
உங்களால் இந்த உணவு முறையை ஃபாலோ பண்ண முடியல அப்படின்னா நீங்கள் செகண்ட் Choice எடுத்துக்கோங்க. செகண்ட் சாய்ஸில் என்ன செய்யலாம் உணவு முறை அப்படின்னா, செகண்ட் சாய்ஸ்லேயும் பால், தயிர், மோர், வெண்ணெய், நெய், பன்னீர்லாம் சாப்பிடக்கூடாது.
ஆனால் ஸ்ட்ரெயிட்டாக அதுவாகவே சாப்பிடக்கூடாது அப்படின்னு எடுத்துக்கலாம். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் ரெகுலராக பால் குடிக்கிற பழக்கம் இருக்குது, காஃபி குடிக்கிற பழக்கம் இருக்குது. ஒரு வேளை காஃபி குடிக்கலன்னா உங்களுக்கு தலைவலி வந்துடும் அப்படின்னு தோணுச்சுன்னா, இப்போ நம்ம வெளிக்கடைக்கு போகிறோம். வெளிக்கடையில் வந்து காஃபி வாங்கும்போது கொஞ்சமாக தான் அளவாக கொடுப்பாங்க. வீட்டில் நம்ம சாப்பிடும்போது முழு டம்ளர் நம்ம குடிப்போம். ஆனால் நம்ம வெளியில் குடிக்கிற அந்த கொஞ்சம் அளவு சாப்பிட்டாலே நம்மளுக்கு தலைவலி போயிடுது இல்லையா? அப்போது நம்ம வீட்டில் குடிக்கும்போதும் அதே கொஞ்ச அளவு மட்டும் சாப்பிட்டு தலைவலி போகிறதுக்கு எவ்வளோ குடிக்கணுமோ அதை மட்டும் குடிக்கணும் அப்படின்றது தான் செகண்ட் Choice. அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம ஒரு ஹோட்டலுக்கு போய் சாப்பிட வேண்டிய சூழ்நிலை வருது அப்படின்னா நெய் ரோஸ்ட் ஆர்டர் பண்ணாமல் ரோஸ்ட் ஆர்டர் பண்ணலாம். நெய் ரோஸ்ட் அப்படின்னா நம்மளாவே அந்த நெய்யை ஆர்டர் பண்ணி சாப்பிட்ற மாதிரி இருக்கு இல்லைங்களா, அதை நம்ம தவிர்த்துடலாம். ஒரு பானிபூரி கடைக்கு போனால் கூட பானிபூரி சாப்பிட்லாம், தஹி பூரியை விட்டுறலாம். ஏன்னா தஹியில் வந்து கேர்டு இருக்குது அப்படின்றதுனால அந்த சாய்ஸை நம்ம விட்டுறலாம். அந்த மாதிரி உங்களுக்குள்ளேயே ஒரு சின்ன சின்ன மாற்றங்களை கொண்டு வரலாம் செகண்ட் Choice எடுத்துக்கிட்டிங்கன்னா. இதே உணவு முறை 3rd Choice எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த ரெஸ்ட்ரிக்ஷனுமே இல்லை. நீங்கள் என்ன வேணால் சாப்பிடுங்க. நீங்கள் 3rd சாய்ஸில் கான்சென்ட்ரேட் பண்ண வேண்டியது அந்த 30 நிமிஷம் மட்டும்தான். அதனால் உணவு முறையிலையும் பூஜைக்கு தேவையான பொருட்கள்லையும் 3rd சாய்ஸில் இருக்கிறவங்களுக்கு எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனுமே இல்லை. மற்ற டிவிஷன்ஸில் இருக்கிறது எல்லாத்தையும் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும்.
மூணாவது டிவிஷன் அலங்காரம். அலங்காரத்தில் 2 கண்டிஷன் இருக்குது. ஒன்று மையிட்டெழுதோம், ரெண்டாவது மலரிட்டு நாம் முடியும். மையிட்டெழுதோம் அப்படின்னா இந்த 30 நாளும் நீங்கள் அலங்காரம் பண்ணிக்கக்கூடாது.
இந்த விஷயத்தை சில பேரால் ஃபாலோ பண்ண முடியாது. அதனால் நாங்கள் என்ன சொல்கிறோன்னா செகண்ட் ஆர் 3rd Choice எடுத்துக்கோங்க. செகண்ட் ஆர் 3rd சாய்ஸில் நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அலங்காரம் பண்ணிக்கிறீங்க இல்லைங்களா, அதில் ஏதாவது ஒரு அலங்காரத்தை விட்டுடுங்க, கட் பண்ணிக்கோங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து பார்த்தீங்கன்னா பவுடர் எப்பயுமே பூசிக்க மாட்டேன். ஸோ அப்போ நான் வந்து சந்தனமும் குங்குமமும் வைப்பேன். ஸோ இந்த மார்கழியில் நான் என்ன பண்ண போகிறேன்னா ஏதாவது ஒன்று சந்தனமோ இல்லை குங்குமமோ வச்சுக்க போகிறேன். ஸோ இந்த மாதிரி ஒரு சின்ன மாற்றம், ஏதாவது ஒரு மாற்றம். இப்போ சில பேர் வந்துட்டு நாங்கள் குங்குமம் மட்டும்தாங்க வச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நாங்கள் என்ன சொல்கிறோன்னா விபூதி மாற்றிக்கோங்க. இல்லை சில பேர் விபூதி மட்டும்தாங்க வச்சுப்போம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து சந்தனத்துக்கு மாற்றிக்கோங்க. இல்லைங்க நாங்கள் பவுட்ரு பூசுவோம் அப்படின்னா அந்த பவுடரை வந்து தவிர்த்துருங்க. இந்த மாதிரி அலங்காரத்திலேயே ஏதாவது ஒன்று. இல்லை இப்போ நான் வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகணும், நகையெல்லாம் போட்டுக்கிட்டு தான் நான் எப்பயுமே போவேன் அப்படின்னா ஒரு நகையை குறைச்சிக்கோங்க. எப்பயுமே போடுற ஒரு பெரிய நெக்லஸை ஒரு சின்ன நெக்லஸாக மாற்றிக்கோங்க. சின்ன சின்ன ஒரு சேஞ்ச், உங்களை பார்த்த உடனே ஏதோ ஒரு சேஞ்ச் உங்ககிட்ட தெரியுதே அப்படின்னு அவங்க சொல்லணும். அப்போ நீங்கள் நான் பாவை நோன்பு இருக்கேன் அப்படின்னு நீங்கள் சொல்லணும். அது அவ்வளோ விசேஷம். அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா அலங்காரத்திலேயே செகண்ட் ஆர் 3rd Choice எடுத்துக்கோங்க. எந்த சாய்ஸ் எடுத்துக்கிட்டாலுமே ஏதாவது ஒன்று குறைச்சிக்கோங்க. ஒரு சின்ன விஷயத்தை சேஞ்ச் பண்ணுங்க உங்ககிட்ட இருந்து இந்த 30 நாட்களும்.
ரெண்டாவது கண்டிஷன், இந்த 30 நாட்களும் நீங்கள் பூக்களை சூடிக்கக்கூடாது.
இப்போ சில பேருக்கு தோணும், எப்படிங்க நாங்கள் பூ வச்சுக்காமல் இருக்கிறது, எங்களுக்கு பூ வச்சு பழக்கமாயிடுச்சு, பூ வைக்கலனா எங்களுக்கு அபசகுணமாக ஃபீல் ஆகும் அப்படின்னு சொல்கிறவங்க இருக்காங்க. அவங்களுக்காக நாங்கள் செகண்ட் அண்ட் 3rd Choice என்ன கொடுத்துருக்கோம் அப்படின்னா, நீங்கள் பூ வச்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா பெருமாளோட காலில் வச்சு நீங்கள் பூவை வச்சுக்கலாம். அதுக்கு நீங்கள் பெருமாளோட ஃபோட்டோவோ இல்லை ஒரு ஆண்டாளோட ஃபோட்டோவோ நீங்கள் உங்கள் பர்ஸ்லேயே வச்சுக்கோங்க. இந்த 30 நாளும் எங்கே உங்களுக்கு பூ கிடைச்சாலும் அதை வாங்கி நீங்கள் வச்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த பர்ஸில் இருக்கிற அந்த ஃபோட்டோவை எடுத்துக்கோங்க. அந்த பூ எடுங்க, இப்போ அந்த பூவை வந்து பெருமாளோட ஃபோட்டோ கிட்ட வைங்க, அதுக்கப்புறம் உங்கள் தலையில் வச்சுக்கோங்க. எந்த பிரச்சனையுமே இல்லை.
அடுத்த டிவிஷன் ஃபோர்த் டிவிஷன் குணம். குணத்தில் 2 கண்டிஷன் இருக்கு. செய்யாதன செய்யும், தீக்குறளை சென்றோதோம். செய்யாதன செய்யோம் அப்படின்னா இப்போ வரைக்கும் நம்ம பெரியவங்க நம்ம கிட்ட எதெல்லாம் தப்புன்னு சொல்லியிருக்காங்களோ அதெல்லாம் இந்த 30 நாட்கள் நம்ம செய்யக்கூடாது. செய்யாதன செய்யோம். அடுத்து தீக்குறளை சென்றோதோம். இந்த 30 நாட்களும் யாரோட மனசு காயப்படுற மாதிரியும் நம்ம பேசக்கூடாது, அதை நம்ம தவிர்க்கணும்.
இந்த டிவிஷனுக்கு செகண்ட் அண்ட் தேர்ட் சாய்ஸே கிடையாது. இந்த குணம் அப்படின்ற டிவிஷனில் இந்த ரெண்டு விஷயத்தையும் செய்யாதன செய்யும், தீக்குறளை சென்றோதோம் அப்படின்றது first choice, second choice, third choice, இந்த 3 சாய்ஸில் இருக்கிறவங்களும் ஃபாலோ பண்ணியே ஆகணும்.
அடுத்து திருப்பாவை பாசுரம் அர்த்தங்கள். இதில் ஒரே ஒரு கண்டிஷன் தான், ஒவ்வொரு நாளும் 30 நிமிஷத்தை ஒதுக்கணும். அந்த 30 நிமிஷம் நம்ம என்ன கொடுக்குறோமோ அதை முழுமையாக கேட்கணும். அதை கேட்கும்போது எப்படியெல்லாம் உணர்ந்து கேட்கணும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கணும், அதை அப்ளை பண்ணி உணர்றதுக்கு முயற்சி பண்ணணும். நான் ரொம்பவே ஈஸியாக எல்லாருக்கும் புரிகிற மாதிரி டீட்டெயில்டாக சொல்லியிருப்பேன். அதனால் அதை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை.
ஸோ இந்த டிவிஷனில் நீங்கள் செகண்ட் அண்ட் தேர்ட் சாய்ஸ் எது எடுத்தாலுமே கண்டிப்பாக இந்த 30 நிமிஷத்தை நீங்கள் ஒதுக்கி தான் ஆகணும். ஏன்னா இந்த 30 நிமிஷத்தில் நம்ம செய்கிறது தான் முக்கியமான பாவை நோன்பு. இந்த 30 நிமிஷத்தில் தான் நம்ம பிரார்த்தனைகளை வச்சு அதுக்கான பலனை கேட்க போகிறோம் கடவுள்கிட்ட.
அடுத்து தானங்கள். தானங்களில் 4 கண்டிஷன் இருக்குது. தினமுமே ஐயம், பிச்சை, ஆந்தனை, குரு இந்த 4 பேருக்கும் ஒரு ஒரு ரூபாவாவது மினிமம் நீங்கள் போட்டு வரணும். 30 நாட்களில் 33 ரூபா சேரும். அதற்கு மேலே நீங்கள் போடணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா அது உங்களோட விருப்பம். மினிமம் 1 ரூபா. உங்களுக்கு ஒரு டவுட் வரும், 30 நாள் தானே, எதுக்காக 33 ரூபா சேருது அப்படின்ற டவுட் வரும். எதுக்காக சேருது அப்படின்னா 27வது நாள் கூடாரவல்லி நாள் அன்னைக்கு நீங்கள் 2 ரூபா, அதாவது 2 1 ரூபா காயினை போடணும். விரதத்தை முடிக்கிற நாள். அடுத்து 30வது நாள் கூட்டு பிரார்த்தனை நாள் அன்னைக்கு நீங்கள் 3 1 ரூபா போடணும். இப்போ நீங்கள் கூட்டினீங்கன்னா உங்களுக்கு 33 ரூபா வரும். இந்த 4 கிண்ணத்துல இருக்கிறத 30வது நாள் என்ன செய்யணும் அப்படின்றத நான் அப்புறமா உங்களுக்கு சொல்றேன்.
இப்போ இந்த விஷயத்தில் நாங்கள் நிறைய ட்ராவல் பண்ணுவோங்க. வெளியூருக்கெல்லாம் போகும்போது எங்களால் இந்த காயின் எல்லாம் போட முடியாது. நீங்கள் தினம் காயின் போட சொல்கிறீங்க. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் மாதவிடாய் காலத்தில் எங்களால் போட முடியாது, நாங்கள் பூஜை ரூம்குள்ளே போக முடியாது. அந்த மாதிரி இருக்கிறவங்க நாங்கள் என்ன சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த காரணத்துக்காக உங்களால் காயின் போட முடியலையோ அத்தனை நாட்கள் கழித்து அத்தனை நாட்களும் சேர்த்து ஒரு நாளைக்கு 1 ரூபா அப்படின்னு கால்குலேட் பண்ணி மொத்தமாக நீங்கள் போடலாம். செகண்ட் ஆர் தேர்ட் சாய்ஸ் எடுத்துக்கிட்டு இந்த கன்வீனியன்ஸை நீங்கள் எடுத்துக்கலாம்.
ஏழாவது டிவிஷன் நோன்புக்கு தேவையான பொருட்கள். வலம்புரி சங்கு, வாத்திய பொருள் பறை, ஒரு கோல விளக்கு, கொடி, விதானம். இதுல நீங்க 3 பொருட்களை ஏற்பாடு பண்ணா போதும். வலம்புரி சங்கு, வாத்திய பொருள் பறை, மூணாவது கோல விளக்கு. இந்த மூன்றை மட்டும் ஏற்பாடு பண்ணா போதும். இதுக்கப்புறம் இருக்கிற 2 விதானம். விதானம் நம்மளுக்கு தேவையில்லை. காரணம் என்ன அப்படின்னா, பாவை நோன்பு ஆண்டாள் ஓப்பன் பிளேஸ்ல பண்ணியிருக்காங்க. அப்போ குளிருக்காக அவங்க விதானத்தை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஆனால் நம்ம வீட்டுக்குள்ளே இருந்து பண்ண போகிறதுனால நம்மளுக்கு விதானம் தேவையில்லை. அடுத்ததாக கொடி எதுக்கு அப்படின்னா, இந்த இடத்துல பாவை நோன்பு பல பேர் சேர்ந்து இருக்கிறோம் அப்படின்றத மற்றவங்களுக்கெல்லாம் தெரியணும் அப்படின்றதுக்காக அந்த இடத்துக்கு அடையாளமாக அந்த இடத்துல கிருஷ்ணரோட கொடியான கருட கொடியை அந்த இடத்துல வச்சுருந்தாங்க. அதுக்கு பதிலாக நான் நம்மளோட டவுட்ஸ் ஆஃப் ராமாயணா மகாபாரதா குரூப்லேயும் மெகா பாவை நோன்பு குரூப்போட ப்ரொஃபைல் பிக்சராக அந்த கருட கொடியை வச்சுட்டேன். அதனால் உங்களுக்கு தனியாக அந்த கருட கொடியை ஏற்பாடு பண்ண வேண்டிய அவசியம் இல்லை.
சில பேர் இந்த 3 பொருள் கூட என்கிட்ட இல்லைங்க, வலம்புரி சங்கெல்லாம் எங்ககிட்ட இல்லை, அதே மாதிரி வாத்திய பொருள் பறை எங்ககிட்ட இல்லை, அதே மாதிரி கோல விளக்கு நாங்களாம் ஹாஸ்டலில் படிக்கிறோம், எங்களுக்கு பாவை நோன்பு இருக்கணும்னு ஆசை, எங்ககிட்ட விளக்கெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க இருக்காங்க. இந்த மாதிரி பீப்புளுக்காக நாங்கள் செகண்ட் அண்ட் 3rd Choice கொடுக்குறோம். இப்போ செகண்ட் Choice எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வலம்புரி சங்குக்கு பதிலாக பூஜை ரூமில் இருக்கிற மணி எடுத்துக்கலாம், அந்த மணியை யூஸ் பண்ணிக்கலாம். அந்த பூஜை ரூமில் மணி இருக்கும் இல்லைங்களா, அதை யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் அந்த வாத்திய பொருள் பறைக்கு பதிலாக நீங்கள் ஏதாவது ஒரு வாத்திய பொருளை யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு மவுத் ஆர்கனாக இருக்கலாம், இல்லைனா ஒரு ஃப்ளூட்டாக இருக்கலாம், இல்லைனா செயின் சப்பாவாக இருக்கலாம், இல்லை ஜால்ராவாக இருக்கலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு பொருளை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். எதுவுமே இல்லையா ஒன்றுமே பிரச்சனை இல்லைங்க, கைகள்லேயே நம்ம தாளம் போட்டுக்கலாம். அடுத்தது கோல விளக்கு. செகண்ட் Choice பண்ணுறவங்களுக்கு பூஜை ரூம் இருக்கும், அதனால் கண்டிப்பாக வந்து அவங்க அந்த விளக்கை ஏற்றிக்க தான் போகிறீங்க அந்த பூஜை ரூமில், அதனால் அதுவும் வந்து அவங்களுக்கு பிரச்சனை இல்லை. இல்லைங்க நாங்கள் ஹாஸ்டலில் இருக்கிறதுனால எங்ககிட்ட விளக்கே இல்லை அப்படின்னா நீங்கள் 3rd Choice எடுத்துக்கோங்க. 3rd சாய்ஸில் எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனுமே இல்லை. நீங்கள் ஜஸ்ட் அந்த பாசுரத்தோட அர்த்தத்தையும் அந்த காயின் போடுறதையும் குளிக்கும்போது இருக்கிற 3 கண்டிஷனை மட்டும் ஃபாலோ பண்ணால் போதுமானது 3rd சாய்ஸில். அதனால் நீங்களும் வந்து எந்த கவலையுமே பட தேவையில்லை. 27வது நாள் கூடாரவல்லி அன்றைக்கி நம்ம என்ன பண்ணணும்னா அக்கார் அடிசல் செஞ்சு தான் நம்ம வந்து சாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணணும். ஃபர்ஸ்ட் Choice இருக்கிறவங்க, செகண்ட் சாய்ஸில் இருக்கிறவங்க, எனக்கு வந்து இல்லைங்க எனக்கு அக்கார் அடிசல் பண்ண தெரியாது அப்படின்றவங்க சக்கரை பொங்கல் செஞ்சு வைக்கலாம். அந்த சக்கரை பொங்கல்லையே நீங்கள் வழக்கமாக எவ்வளோ நெய் ஊற்றுவீங்களோ கொஞ்சம் இன்னும் எக்ஸ்ட்ராவாக நெய்யை ஊற்றி நீங்கள் வந்து சாமிக்கு வைக்கலாம். மூணாவது Choice இருக்கிறவங்க எந்த ஒரு நெய்வேத்தியத்துக்காகவும் ஏற்பாடு பண்ணாமல் வெறும் நெய் இருக்கு இல்லைங்களா, நெய் வாங்கி சுவாமிக்கு வச்சு அந்த நெய்யை வந்து பிரசாதமாக எடுத்துக்கலாம். அது மட்டுமே போதுமானது. ஸோ 3rd Choice இருக்கிறவங்களுக்கு கூடாரவல்லி அன்னைக்கு நெய் மட்டுமே நம்ம கையில் போட்டு நம்ம வந்து எடுத்துக்கலாம், அதை வந்து பருகலாம்.
இப்போ நம்ம 7 டிவிஷன்லேயும்
செகண்ட் அண்ட் 3rd சாய்ஸில் எப்படி இந்த மெகா பாவை நோன்பை கடைபிடிக்கலாம் அப்படின்றத நான் சொல்லியிருக்கேன். இதில் இன்னும் நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது ரெண்டே ரெண்டு விஷயம்தான். அந்த 4 கிண்ணத்துலேயும் போடுற 1 ரூபா காயின் 30 நாள் கழிச்சு என்ன பண்ணணும் அப்படின்றதும், அந்த 30 நிமிஷத்தில் என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்றதும், இந்த ரெண்டுமே சீக்கிரமாக உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். இப்போ நம்ம குரூப்பில் இருக்கிற டிவோட்டிஸ் நிறைய பேர் எனக்கு கால் பண்ணி நான் இந்த தடவை ஃபஸ்ட் Choice இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. திருப்பி அடுத்த நாள் கால் பண்ணி என்னால் ஃபஸ்ட் Choice இருக்க முடியாதுங்க, நான் செகண்ட் Choice இருக்கிறேன்னு சொல்கிறாங்க. திருப்பி அடுத்த நாள் கால் பண்ணி நான் ஃபஸ்ட் சாய்ஸே ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் எல்லாருக்கும் நான் ஒரு விஷயத்த சொல்லிக்கிறேன். நீங்கள் ஃபஸ்ட் Choice இருக்க போகிறீங்களா, செகண்ட் Choice இருக்க போகிறீங்களா, 3rd Choice இருக்க போகிறீங்களா அப்படின்றத என்கிட்ட நீங்கள் சொல்லவே தேவையில்லை. இப்போ நான் 7 டிவிஷன் உங்களுக்கு கொடுத்துருக்கிறேன். அந்த 7 டிவிஷனில் நான் ஃபஸ்ட்டு 2 டிவிஷனில் ஃபஸ்ட் Choice இருந்துக்கிறேன், 3 4 டிவிஷனில் நான் செகண்ட் Choice இருந்துக்கிறேன், அதுக்கப்புறம் 5 6 7 டிவிஷனில் நான் 3rd Choice இருந்துக்கிறேன் அப்படின்னா கூட எந்த பிரச்சனையுமே இல்லை. எதுக்காக இந்த சாய்ஸஸ் கொடுக்குறோம் அப்படின்னா, உங்களால் ஒன்று முடியலன்னா கூட இன்னொன்று கடைப்பிடிக்கணும் அப்படின்றத உங்களுக்கு சொல்லணும் அப்படின்றதுக்காக தான். அதனால் நீங்கள் இந்த 3 சாய்ஸில் எந்த டிவிஷனில் எது உங்களுக்கு செட் ஆகுதோ எடுத்துக்கலாம். நீங்கள் யார்கிட்டையுமே நான் ஃபஸ்ட் Choice எடுத்திருக்கேன், நான் செகண்ட் Choice எடுத்திருக்கேன், நான் 3rd Choice எடுத்திருக்கேன்றதை டிஸ்கஸே பண்ண தேவையில்லை. நான் மெகா பாவை நோம்பில் இருக்கேன் அப்படின்றத மட்டும் சொன்னால் போதுமானது. ஸோ மெகா பாவை நோம்பில் நீங்கள் கலந்துக்கிறீங்க. இந்த 3 சாய்ஸில் ஏதாவது ஒரு சாய்ஸ் ஒவ்வொரு டிவிஷன்லையும் எடுத்துக்க போகிறீங்க. இந்த மெகா பாவை நோம்பை சக்ஸஸ்ஃபுல்லாக கடைபிடிக்க போகிறீங்க. உங்கள் எல்லாரோட வேண்டுதலும் நிறைவேறதுக்கு நானும் வேண்டிக்கிறேன். ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா.